அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்றைய ஆடி வெள்ளிக்கிழமையில், அதுவும் கடைசி வெள்ளி இல்லையா, இன்று நாகம்மாளை பற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சூலக்கரையில் ஒரு புதிய வாழ்க்கை. ஆம், நாகம்மாள் தாயின் வாழ்க்கை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையில் வசித்து வந்த பண்ணையார் ஒருவரிடம் பஞ்சம் காரணமாக பிழைப்பு தேடி வேறு ஊரிலிருந்து வந்த மாரியம்மாளும் அவரது பெற்றோரும் தஞ்சம் புகுந்தனர். மாரியம்மாளின் தந்தையும் தாயும் அந்த பண்ணையாரின் பண்ணையில் உள்ள வயல் வேலைகளை செய்து தங்கள் மகளை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் மாரியம்மாளை விட்டு சொர்க்கலோக பதவியை எட்டினர். அதன் பிறகு சிறிது காலம் தனது பெற்றோர் வேலை செய்த அதே பண்ணையில் வேலை செய்து கொண்டு தனிமையில் தன் வாழ்வை கழித்து வந்தாள் மாரியம்மாள். அழகும் பண்பும் நிறைந்த அவள் அதே பண்ணையில் வேலை செய்து வந்த முனியன் என்பவரை காதலித்தார். முனியனின் பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமான 2 மாதங்களில் மாரியம்மாள் கருவுற்றார். நாட்கள் சென்றன. ஒரு நாள் விடாமல் மழை பொழிய அருகிலிருந்த ஏரி உடைப்பெடுத்து ஏரி நீரெல்லாம் வயலுக்குள் புகுந்தது. அதனால் அதை சரி செய்ய வேண்டி முனியனை வயலுக்கு போக சொன்னார் பண்ணையார். மாரியம்மாளோ அப்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். அவளை தனியே விட்டு செல்ல மனமில்லாத முனியன் தயங்கினான். ஆனால் மாரியம்மாள் முனியனுக்கு தைரியம் கூறி அவனை வயலுக்கு அனுப்பி வைத்தார். வயலில் முனியன் வாய்க்காலை வெட்டி கொண்டிருந்த போது அவன் அருகில் ஒரு பாம்பு வர அதை அவன் கையில் வைத்திருந்த மண்வெட்டியால் வெட்டி 2 துண்டாக்கினான். பாம்பு இறந்துவிட்டதாக எண்ணி வேலையை தொடர்ந்த முனியனை அவன் காலருகில் விண்டிக் கொண்டிருந்த வெட்டப்பட்ட பாம்பின் தலைப்பகுதியானது வலியால் துடித்த அவனை அருகில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் வைத்தியரிடம் அழைத்துச் சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே முனியனின் உயிரானது பிரிந்தது. இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்த மாரியம்மாளுக்கு பிரசவ வலி எடுக்க அவள் ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஆனால் பிறந்த அந்த பெண் குழந்தை கால்கள் சூம்பி உடல் ஊனமாக பிறந்தது. முனியன் பாம்பை வெட்டி கொன்றதால் தான் அவனது குழந்தை இப்படி பிறந்துள்ளது என ஊரார் பேச ஆரம்பித்தனர். அதோடு அவர்கள் அந்த குழந்தையை நாகு என்றே அழைக்க ஆரம்பித்தனர். அவளது அம்மா மாரியம்மாவை நாகுவின் அம்மா என்று குறிக்கும் விதமாக நாகம்மா என்று அழைத்தனர். ஊனமான தன் குழந்தையை தனியே விட்டு வேலைக்கு செல்ல மனமில்லாத மாரியம்மாள் அவள் எங்கு வேலைக்கு சென்றாலும் தன் மகளையும் தன்னுடனேயே அழைத்துச் சென்றார். மாரியம்மாளின் நிலை கண்டு இரக்கப்பட்டு அவள் வேலை செய்ய செல்லும் பண்ணையின் முதலாளிகள் அவளுக்கான கூலியை 2 மடங்காக உயர்த்தி வழங்கினர். இதனால் அவள் தனது மகளை வறுமையின்றி வளர்க்க முடிந்தது. இதனால் பொறாமை கொண்ட மாரியம்மாளின் உறவினர்கள் ஒரு நாள் வீட்டில் தனியாக இருந்த நாகுவை கடத்தி சென்று கொலை செய்தனர். கிணற்றிலிருந்து குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து வர சென்ற மாரியம்மாள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தனது மகளை காணாது தவித்து போனாள். எங்கெங்கோ தேடி கடைசியில் ஊர் எல்லையில் தன் மகளின் உயிரற்ற உடலை கண்டு கதறி அழுதாள் மாரியம்மாள். இறந்த மகளின் உடலை தூக்கி கொண்டு அவள் இறப்பிற்கு நியாயம் கேட்டு ஊர் பஞ்சாயத்தாரிடம் சென்றாள். அங்கு அவளுக்கு நியாயம் கிடைக்காததால் தன் மகளின் உடலை நல்லடக்கம் செய்து தன் கணவனையும் மகளையும் இழந்த சோகத்தில் அருகிலிருந்த மரத்தில் மாரியம்மாள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாள். அவள் இறந்த சிறிது நாட்களிலேயே அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. அந்த ஊரில் இருந்த குழந்தைகள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டனர். அதே போல் ஊரில் உள்ளவர்கள் அடிக்கடி பாம்பு கடித்து இறந்து போயினர். இதற்கெல்லாம் மாரியம்மாளின் துர்மரணம்தான் காரணம் என்று எண்ணிய ஊர் மக்கள் பண்ணையில் அவள் வசித்து வந்த இடத்திலேயே அவளுக்கும் அவளது மகளுக்கும் ஒரு சிலை வைத்து தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கோரி அந்த சிலைக்கு நாகம்மாள் என்ற பெயரிட்டு தெய்வமாக எண்ணி வணங்கத் தொடங்கினார்களாம். என்ன சொந்தங்களே, நாகம்மாளின் அதுவும் ஒரு காவல் தெய்வத்தின் பிறப்பு பற்றிய கதையை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொரு அம்மனை பத்தி நம்ம பாத்துடலாமா? பிடாரி செல்லாண்டி அம்மனை பத்தி பாத்துட்டு வந்துடலாம் வாங்க. கிராம மக்களின் நம்பிக்கையாகவே இருந்து வரக்கூடிய பிடாரி செல்லாண்டி அம்மன் யாருன்னு தெரிஞ்சுப்போம். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு ஒரு ஊரின் மண் உப்பு நிறைந்த நிலமாக இருந்துள்ளது. இதனால் ஊர் மக்கள் உப்பு மண்ணை வெட்டி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவரது மண் வெட்டி ஒரு பொருளின் மீது பெரும் சப்தத்துடன் மோதியது. வெட்டிய இடத்திலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோதுதான் தெரிந்தது, அங்கே அழகுடன் அம்மன் விக்கிரகம் காணப்பட்டது. தங்களை தேடி வந்த அம்மனை கண்ட மக்கள் ஆச்சரியத்துடன் நின்றனர். பிடாரி செல்லாண்டி அம்மன் என்ற பெயருடன் கோவில் கொண்டு நிரந்தரமாக அந்த இடத்திலேயே தங்கிவிட்டாள் இந்த அம்மன். அதே போல் நல்ல மங்கை அம்மனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு காலத்தில் பொருளூர் கிராமம் செல்வச் செழிப்புடன் இருந்து வந்தது. சில மந்திரவாதிகள் மாய சக்திகளாக அந்த கிராமத்திற்குள் ஊடுருவி செல்வங்களை கொள்ளையடித்தார்களாம். இதனால் பயந்து போன ஊர் மக்கள் அந்த ஊரில் இருந்த சிவன் கோவிலுக்கு சென்று தங்களையும் செல்வங்களையும் காத்தருள வேண்டினர். அப்போது அக்கோயிலின் கற்ப கிரகத்தில் இருந்து மாயமாக மறைந்து போன உங்களுடைய செல்வங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று ஒரு அசரீரி ஒலித்தது. ஒரு நாள் வழக்கம் போல் பொருளூருக்கு மந்திரவாதிகள் கொள்ளையடிக்க வந்தபோது ஒரு மாய சக்தி அவர்களை ஊருக்குள் நுழைய விடாமல் தடுத்து விரட்டி அடித்தது. இதனால் பயந்து போன மந்திரவாதிகள் கொள்ளையடித்த அனைத்து பொருட்களையும் ஊர் எல்லையில் போட்டுவிட்டு சென்றனர். அடுத்த நாள் தங்களுடைய பொருட்கள் எல்லாம் கிடைத்தது சிவனின் அருளால் என எண்ணி மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வு நடந்த சில நாட்களில் அந்த வழியே சென்ற பசுக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தானாகவே பால் சொரிந்தது. இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த இடத்தை தோண்டி பார்த்தார்கள். அந்த இடத்தில் சுயம்புவாக அம்மன் சிலை இருந்திருக்கிறது. அப்போது ஒரு பெண்ணின் மேல் அம்மன் அருள் இறங்கி, நான் உங்கள் ஊரை காக்க வந்த நல்ல மங்கை அம்மன் எனவும் சிவபெருமானின் கட்டளைப்படியே உங்களின் பொருட்களை தான் மீட்டு தந்ததாகவும் கூறினார். ஊர் மக்கள் அந்த சிலை காணப்பட்ட இடத்திலேயே நல்ல மங்கை அம்மனுக்கு கோவிலும் எழுப்பி வழிபட்டும் வருகிறார்கள். என்ன சொந்தங்களே, இந்த மூன்று அம்மனுடைய கதை, இந்த அம்மனுடைய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.